நம்ம கௌதம் தம்பி சும்மாவே இருக்கிறது இல்லைங்க. மலைக்காட்டுக்குள்ளார போய் காட்டுவாசிக்கிட்டு இருந்து இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி கொண்டு வந்து அவனும் யூஸ் பண்ணிக்கிட்டு கிரேசி ட்ரைப்ஸ்ன்னு சொல்லி ஒரு பிராண்ட் உருவாக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தேனெல்லாம் ஒரு ஸ்பூன் குடித்த உடனே கை கால் பெயினெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியலைங்க. இது பாருங்கள், ஒரு பல் பூண்டு யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு பல் பூண்டை வச்சு தாங்க நான் ஒரு தொக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். என்னோடய கிளைண்ட் எல்லாருமே வந்து பக்கா ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. இந்த மிளகு இருக்குது பாருங்கள், இவன் கொடுத்த மிளகு வேறு லெவலுங்க. ஒரு மிளகு சாப்பிட்டாலே கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அதனோட காரம் இருக்குது. சூப்பரான மிளகுங்க, நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. இந்த பூண்டோட ஃப்ளேவரோ இதனோட ஸ்மெல்லோ வேறு லெவல். இதில் வச்சு பண்ண தொக்கு வேறு லெவல் டேஸ்ட்னே சொல்லலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்து நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணியிருந்தோம். மற்றபடிக்கு தொக்குக்கு தேவையான மிளகு, மிளகா, சீரகம், உப்பு எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருந்தோம். வேறு லெவல் நல்லெண்ணெயில் தான் வதக்கியிருந்தோம். பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை வாசம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 1 இயர் கிட்டத்தட்ட வச்சுக்கலாம் பாருங்களேன். எல்லாருமே வாங்கிட்டு போனாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கிரேசி ட்ரைப்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் உங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாங்கி இதை யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லோரும் ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்.